ஹலோ கைஸ், இன்றைய கிளாஸில் TNPSC TNUSRB எஸ்ஐக்கு தேவையான top twenty five economics questions பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், மக்மகான் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கிடையே உள்ள எல்லையாகும் சொல்லி கேட்டிருக்காங்க. மக்மகான் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கிடையே உள்ள எல்லையாகும்? ஸோ ஆப்ஷன் சி, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான எல்லைக்கோடு தான் பார்த்தீங்கன்னா மக்மகான் எல்லைக்கோடுன்னு சொல்லுவாங்க, அல்லது மக்மோகன் எல்லைக்கோடுன்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு பார்த்தீங்கன்னா ராட்கிளிஃப்ட் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ராட்கிளிஃப்ட் எல்லைக்கோடு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய எல்லைக்கோடு. அதே மாதிரி இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையேயான எல்லைக்கோடு பார்த்தீங்கன்னா டூரண்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. டூரண்ட் லைன் டூரண்ட் லைன் அப்படின்னா இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய எல்லைக்கோடு டூரண்ட் லைன். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய எல்லைக்கோடு ராட்கிளிஃப்ட். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய எல்லைக்கோடு மக்மோகன் எல்லைக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், இந்தியா பின் வருவனவற்றுள் எந்த அமைப்பில் உறுப்பினராக இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியா பின் வருவனவற்றுள் எந்த அமைப்பில் உறுப்பினராக இல்லை? ஆப்ஷன் பி ஏசியன். ஏசியனில் பார்த்தீங்கன்னா இந்தியா உறுப்பினராக இல்லை. மற்றபடி ஜி டுவெண்ட்டி, சார்க், பிரிக்ஸ் எல்லாம் இந்தியா வந்து ஒரு உறுப்பினராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், ஒபெக் என்பது டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒபெக் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு. ஸோ அதாவது option C is the right answer. OPEC அப்படின்னா எண்ணெய் ஏற்றுமதி நிறுவனங்களின் அமைப்பு, அதாவது organisation of petroleum export countries சொல்லுவாங்க. ஒபெக்கோட தலைமையிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியன்னாவில் இருக்குது. ஓகேங்களா, ஒபெக்கோட தலைமையிடம் வியன்னாவில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியா தனது மிக நீண்ட நில எல்லையை பங்களாதேஷுடன் பகிர்ந்து கொள்கிறது. ஓகேங்களா, அதேமாதிரி இந்தியா தனது இரண்டாவது மிக நீண்ட நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா மியான்மர். இந்தியா தனது இரண்டாவது மிக நீண்ட நில எல்லையை மியான்மருடன் பகிர்ந்து கொள்கிறது. அதேமாதிரி இந்தியா இந்தியா மிக குறுகிய நில எல்லையை எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? பி இந்தியா மிக குறுகிய நில எல்லையை எந்த நாட்டோடு பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான். புரியுதுங்களா? ஆப்கானிஸ்தான் கூட மிக குறுகிய நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. நெக்ஸ்ட் ஒன், பின் வருவனவற்றை பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ பார்ப்போம். சல்மானை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் கூட தொடர்புடையது. பராக்கா ஒப்பந்தம், ஸோ கங்கை நதி நீரை முறையாக பயன்படுத்துவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே போடப்பட்டது. சுக்கா நீர் மின்சக்தி திட்டம் பார்த்தீங்கன்னா பூட்டான் கூட தொடர்புடையது. சாரதா கூட்டு மின்சக்தி திட்டம் நேபாளம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஒன் ஃபோர் டூ.
So option A is the right answer, three one four two. Next one, எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? நல்லா பார்த்துக்கங்க, எத்தனை நாடுகள் இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செவன். ஸோ ஏழு நாடுகள் இந்தியாவுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. அதுவே இந்தியாவின் அண்டை நாடுகள் எத்தனை சொல்லி கேட்டாங்கன்னா எட்டு வரும். காரணம் எட்டாவது நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. ஸோ இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே பாக் ஜலசந்தி மூலியமாக ரெண்டும் பிரிந்திருக்கு. இந்தியாவோட அண்டை நாடுகள் மொத்தம் எட்டு. அதுவே இந்தியாவுடன் தன் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது எத்தனை நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாடுகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், அது ஏழுல முக்கால்வாசி பகைமை நாடு தான். நெக்ஸ்ட் பார்ப்போம். எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகளாகும் சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த இரண்டு தீவு நாடுகள் இந்தியாவின் அண்டை நாடுகளாகும்? ஆப்ஷன் டி இலங்கை மற்றும் மாலத்தீவு. இலங்கை மற்றும் மாலத்தீவு தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய இரண்டு அண்டை நாடுகள், அதுவும் தீவு நாடுகள். நெக்ஸ்ட் ஒன், எந்த இந்திய மாநிலம் மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? எந்த இந்திய மாநிலம் மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? ஸோ ஆப்ஷன் ஏ அருணாச்சல பிரதேசம் மற்றும் ஆப்ஷன் டி சிக்கிம். ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடுகள் தான் மூன்று நாடு, அதாவது இந்த இரண்டு இந்திய மாநிலங்கள் தான் பார்த்தீங்கன்னா மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது. ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். ஸோ அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் வந்து எந்த மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அருணாச்சல பிரதேசமும் சிக்கிமும் எந்த மூன்று நாடுகளால் சூழப்பட்டுள்ளது? ஸோ நெக்ஸ்ட் ஒன், எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன? எத்தனை மாநிலங்கள் நேபாளத்துடன் தங்கள் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இந்திய மாநிலங்கள் நேபாளத்துடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன. நெக்ஸ்ட் ஒன், புதிதாக சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்கு எல்லைகளை வகுத்தவர் யார்? புதிதாக சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்கு எல்லைகளை வகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் சிரில் ராட்கிளிஃப்ட். ஸோ இதான் சொல்லுவாங்க ராட்கிளிஃப்ட் எல்லைக்கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது எல்லை கட்டுப்பாட்டு கோடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ பாகிஸ்தான் வந்து எப்பொழுது விடுதலை ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு நாள் முன்னாடி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி விடுதலை அடைஞ்சிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன், பலுசிஸ்தான் பகுதியைச் சேர்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் யார்? பலுசிஸ்தான் பகுதியைச் சேர்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கான் அப்துல் காபர் கான். இவர் தான் எல்லை காந்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. எல்லை காந்தி என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கான் அப்துல் காபர் கான். ஸோ இவர் தான் பலுசிஸ்தான் பகுதியை சேர்ந்த இந்திய விடுதலை போராட்ட வீரர். நெக்ஸ்ட் ஒன், ஆப்கானிஸ்தானில் முதலீடு செய்வதில் முன்னணியில் உள்ள நாடு எது? ஆப்கானிஸ்தானில் முதலீடு செய்வதில் முன்னணியில் உள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஆப்கானிஸ்தானில் மட்டும் இல்லை, நேபாளத்தில் முதலீடு செய்வதிலும் முன்னணியில் உள்ள நாடு இந்தியா தான். நெக்ஸ்ட் ஒன், ஆப்கானிஸ்தானில் இந்தியா கட்டியுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைந்துள்ள இடம் எது? ஆப்கானிஸ்தானில் இந்தியா கட்டியுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைந்துள்ள இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காந்தகார்.
நெக்ஸ்ட் ஒன், இந்தியா வங்காளதேசத்திற்கிடையே கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள போடப்பட்ட ஒப்பந்தம் எது? இந்தியா வங்காளதேசத்திற்கிடையே கங்கை நீரை பகிர்ந்து கொள்ள போடப்பட்ட ஒப்பந்தம் பார்த்தீங்க அப்படின்னா பராக்கா ஒப்பந்தம். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் ஒன், தாகூர் இருக்கை ஏற்படுத்தப்பட்டுள்ள பல்கலைக்கழகம் எது? தாகூர் இருக்கை ஏற்படுத்தப்பட்டுள்ள பல்கலைக்கழகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்கா பல்கலைக்கழகம். தாகூர் இருக்கை ஏற்படுத்தப்பட்டுள்ள பல்கலைக்கழகம் டாக்கா பல்கலைக்கழகம். நெக்ஸ்ட் ஒன், நிலங்களால் சூழப்பட்ட நாடு எது? நிலங்களால் சூழப்பட்ட நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பூட்டான். பூட்டான் தான் பார்த்தீங்கன்னா நிலங்களால் சூழப்பட்ட நாடு. பூட்டான் வந்து தன்னுடைய கடல் தேவைக்காக இந்தியாவை தான் நம்பியிருக்கு. நெக்ஸ்ட் ஒன், அதாவது கடல் தொடர்புக்காக. ஓகேங்களா. மாலத்தீவு அமைந்துள்ள கடல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாலத்தீவு அமைந்துள்ள கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இந்திய பெருங்கடல். ஓகேங்களா. அதே மாதிரி உங்களுக்கான கொஷின் கைஸ், உலகின் மிகவும் ஆழமான அகழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மரியானா அகழி. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலில் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில், அதாவது இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஆழமான அகழி எது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள ஆழமான அகழி எது? இந்திய பெருங்கடலில் மொத்தம் ரெண்டு அகழி இருக்கும், ஜாவா அகழி, சுந்தா அகழின்னு சொல்லிட்டு. இதில் மிகவும் ஆழமான அகழி எது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான நுழைவாயில் எது? இந்தியா தென்கிழக்கு ஆசியாவிற்குள் செல்வதற்கான நுழைவாயில் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா option B Myanmar. Next one, மிக வேகமாக ஓடும் ஆறுகளை கொண்டுள்ள நாடு எது? மிக வேகமாக ஓடும் ஆறுகளை கொண்டுள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நேபாளம். நெக்ஸ்ட் ஒன், இந்தியா பாகிஸ்தான் இடையே முக்கிய விவகாரமாக இருப்பது எது? இந்தியா பாகிஸ்தான் இடையே முக்கிய விவகாரமாக இருப்பது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காஷ்மீர். ஸோ இப்போ கூட ரீசெண்டாக காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து ரத்து பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு எது? சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு எது? Option A nineteen seventy two. Simla ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே போடப்பட்டது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போடப்பட்ட சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் நாலந்தா பல்கலை திட்டத்தின் ஒரு பங்குதாரராக உள்ள நாடு எது? இந்தியாவின் நாலந்தா பல்கலை திட்டத்தின் ஒரு பங்குதாரராக உள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா option D Ilangai. Next one, புத்த மதத்தை பரப்புவதற்காக தன் மகனையும் மகளையும் இலங்கைக்கு அனுப்பிய மன்னர் யார்? புத்த மதத்தை பரப்புவதற்காக தன் மகனையும் மகளையும் இலங்கைக்கு அனுப்பிய மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அசோகர். ஸோ அசோகருடைய மகன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மகன் மகள். ஸோ அசோகருடைய மகள் பார்த்தீங்கன்னா சுங்கமித்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சுங்கமித்திரை. மகன் பார்த்தீங்கன்னா மகிந்தா. அசோகருடைய மகன் மகிந்தா, மகள் பார்த்தீங்கன்னா சுங்கமித்திரை. ஸோ இவங்களை வந்து புத்த மதத்தை பரப்புவதற்காக இலங்கைக்கு அனுப்பியிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். நெக்ஸ்ட் ஒன், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆசியா ஆகிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவாயிலாக அமைந்துள்ள துறைமுகம் எது? ஆப்கானிஸ்தான் மற்றும் ஆசிய ஆகிய சந்தைகளை இந்தியா அணுக ஒரு நுழைவாயிலாக அமைந்துள்ள துறைமுகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option C Chabahar. Next one, BRICS அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஷாங்காய். ஷாங்காய் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்குது. ஸோ பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் இருக்கக்கூடிய ஷாங்காய். ஸோ கேஸ், ஸோ இன்றைக்கான கிளாஸில் எக்கனாமிக்ஸுக்கு தேவையான டாப் டுவெண்ட்டி ஃபைவ் இது வந்து TNPSC TNUSRB யில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான், ப்ரீவியஸ் கொஷின்ஸ் மற்றும் புக் பேக் கொஷின்ஸ். ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே லாஸ்ட் பேஜில் இருக்கும். So wait minute. So இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே இந்த pdfல இருக்கும். ஸோ pdf என்ன நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முழுக்க முழுக்க ஃப்ரீ தான் pdf. ஸோ யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை பேர் நம்ம ஹிஸ்ட்ரி, இந்தியன் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் போன்ற ஜியோகிராஃபி, சயின்ஸ் போன்ற சப்ஜெக்ட்டுக்கு தேவையான top twenty five, top thirty questions continue upload பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்மளோட AR TNPSC academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ pdf வேணும் அப்படின்னா pdf சென்ட் pdf link கேளுங்க, நான் சென்ட் பண்ணுறேன். ஃப்ரீ தான் முழுக்க முழுக்க. Thank you guys.